வணக்கம் தோழர்களே. இந்தியாவுல ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்கப்பரிவார் கும்பலினுடைய அழிவை கண்ணுக்கு எதிராக பார்த்துட்டே இருக்கோம். எல்லா மக்களும் மோடி கும்பலினுடைய பொய்களை பார்த்து கொதிச்சு போயிருக்கிறாங்க. இந்தியாவிலேயே வடக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான நடிகர்கள் மோடிக்கு ஜால்ரா தட்டுவாங்க. ஆனால் தென்னிந்தியாவுல யாரு தப்பு பண்ணாலும் மூஞ்சிக்கு நேரா பேசுவார்கள் நடிகர்கள். இங்க கிஷோர் அப்படின்னு ஒரு நடிகர் இருக்காரு, உங்களுக்கு நல்லா தெரியும். அவர் வச்சு பொளந்து விட்டுருக்காருங்க, மிதிச்சிருக்காரு, சங்குல ஏறி மென்னிய முடிச்சு விட்டாரு. மோடிய சங்க சங்கையா திட்டி இருக்காருங்க, கழுவி கழுவி ஊத்தி இருக்கிறாரு. இதுக்கு மேலெல்லாம் தமிழ் தெரிஞ்சா மோடியெல்லாம் பதறிடுவாரு. அந்த அடி உங்க வீட்டடி எங்க வீட்டடின்னு இல்ல, ஸ்மரண அடி வச்சு செஞ்சிருக்காரு. மூட்டுச்சந்து மூத்திர சந்துன்னு அடிச்சு மேல தூக்கி கட்டி போட்டு விட்டு கிளிப்ப மாத்திட்டாரு. அந்த அடி. இன்னொரு பக்கம் தமிழ் சேக்கா, நம்ம அண்ணன் அண்ணாமலை, அப்புறம் அது கூட சுத்திக்கிட்டு இருக்கிற அரைவேக்காடுகள் எல்லாம் tamilnadu போதை மருந்தினுடைய கூடாரம். நிறுத்து நிறுத்து தம்பி, நிறுத்து காக்கா. இப்ப என்ன தெரியுமா நடந்து போச்சு? தேர்தல் ஆணையம் ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கு. அதுல தேர்தல்ல தேர்தல் இந்த பறக்கும் படையால அதிகமா பிடிக்கப்பட்டிருக்கிறது போதை மருந்துகள். இந்த போதை பொருள் அதிகமா பிடிபட்ட இடம் குஜராத்து, ஆயிரத்தி சில்லற கோடி பிடிபட்டிருக்கு. இப்ப எங்க போய் மூஞ்சியை வச்சுக்க போறீங்க? ஆ, இங்க இருக்கிற பாண்டிச்சேரியில பாட்டில் பாட்டிலா வித்துட்டு இங்க வந்து டைப் டைப்பா எங்களை அடிச்சு விடுறது. ஏக்கா தமிழ் சேக்கா, நாங்க பாவா அக்கான்னு விட்டுக்கிட்டே இருக்கனால ஏறி அடிக்கிறது. ஆஹா, இது பரவாயில்லைங்க. டெல்லியில ஏதோ நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், நாங்க தான் ஆட்சிக்கு வர போறோம், நாங்க தான் பூச்சியை பிடிக்க போறோம்னு அடிச்சு விடுறாங்க. ஆனா உள்ளுக்குள்ள மக்கள் என்ன மாதிரி இருக்காங்க தெரியுமா? பிஜேபி காரனுக்கு ஓட்டு கேட்டு போறாரு ஒருத்தர். பத்திரிகையாளர் கேட்கிறாரு, இவருக்கு தான் ஓட்டு போட போறேங்க, நான் காங்கிரஸ் போட போறேன், இங்க வந்தா இது ஒரு வேலை, எங்களுக்கு கூலி கொடுப்பாங்க, அதுக்காக வந்தேன்னு சொல்லி காவிகளை கதற விட்டு இருக்கிறார். நமக்கு இதெல்லாம் குஷியா இருக்கும்லங்க. தேர்தல் அப்படின்றத வச்சுட்டு எல்லா அமைப்புகளையும் பைக்குள்ள வச்சுட்டு திருட்டுத்தனம் பண்ணி மொள்ளமாரித்தனம் பண்ணி கேவலமான பொய்களை பேசி நாங்க அதிகாரத்துக்கு வருவோம். எங்களுக்கு தேவை அதிகாரம், எங்களுக்கு தேவை அதிகாரம், எங்களுக்கு தேவை அதிகாரம். மக்கள் நீ இரு இல்லாம போ, ஓட்டு போடுற அன்னைக்கு மட்டும் வந்துரு, அம்பிட்டுதான் நமக்கு மரியாதை. இந்த கும்பலை கிஷோரு மானாங்கண்ணியா கிழிச்சிருக்காருங்க.
முன்னாடி ஒரு தடவை நம்ம பிரகாஷ் ராஜ் கிழிச்சு விட்டாரு தெரியுமா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எனக்கு தெரிஞ்சு மோடிய முத முதல்ல இடியட் அப்படின்னு சொன்ன முதல் நடிகர் அவர் தான். ஏன் மக்கள் சோத்துக்கு வழி இல்லாம இருக்குங்க, அடிப்படை கட்டமைப்பு இல்ல, குழந்தைகள் கல்வி நிலையங்கள்ல மூவாயிரம் கோடிக்கு படையலுக்கு செலவைக்கிறன்ற நீ எல்லாம் பிரைம் மினிஸ்டரா, இடியட் அப்படின்னு சொன்னவர் தான் பிரகாஷ்ராஜ். இன்னைக்கு அதை தாண்டி போயிட்டாரு கிஷோர். கிஷோர் தெரியுங்க உங்களுக்கு, நல்ல நடிகர், குணச்சித்திர நடிகர், நிறைய படங்கள்ல நம்ம பிடிச்ச ரோல்லாம் நடிச்சிருப்பார். அவரை பற்றி வெற்றிமாறன் ஒரு தகவல் சொன்னாரு ஒரு பேட்டியில. பேட்டைக்காளின்னு ஒரு வெப்சீரிஸ் ஓடிடி தளத்துல வந்துச்சு. அந்த வெப்சீரிஸ் பத்தி பேசிட்டு இருக்கும்போது வெற்றிமாறன் சொன்னாரு, கிஷோரை பார்த்து தெரிஞ்சுக்கணுங்க, அவர் சினிமா படப்பிடிப்பு தளத்துல எளிமையான மனுஷனா இருப்பாரு, சினிமாவுக்குள்ள இருக்கிற கம்யூனிஸ்டுங்க அவரு, communist போல கட்சிக்காரர் கிடையாது, கம்யூனிஸ்டுங்க, அவ்வளவு எளிமையானவருங்க. எல்லாரும் வந்து முக்கியமான நடிகர்களுக்கு சாப்பாடு கொண்டு வருவோம், ஜூஸ் கொண்டு வருவோம், இது கொண்டு வருவோம். அவரே நேரா போவாரு, ஒரு பிளேட் எடுத்து எல்லாருக்கும் கொடுக்குற சாப்பாடு எடுத்து எல்லாரும் கூட உட்காந்து எளிமையா சாப்பிட்ற மனுஷங்க, அவ்வளோ நல்லவர் அப்படின்னு பேட்டியில வெற்றிமாறன் சொல்றதை நான் கேட்டிருக்கேன். நல்லவங்களுக்கு கோபம் வர்றது இயற்கை தானேங்க. கேடு கட்டவர்களை பார்த்தா இன்னும் அந்த கோபம் வரும்ல. நம்ம பேராலேயே, ஏன்னா நம்ம பின்னாடி சர்டிபிகேட்ல இந்துன்னு தானே இருக்கு, நம்ம பேரை வச்சுக்கிட்டே நம்ம நாட்டுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தி நம்ம நாட்டுக்குள்ள ஓட்டு பொறுக்க பார்த்தா நாம வேணா சும்மா இருக்கலாம். கிஷோர் சும்மா இருப்பாரா? தேர்தல் தொடங்குனதுல இருந்து வச்சு அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்காரு. இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் ஆயிருச்சு. அதுல என்ன தெரியுமா கேட்டாரு, மனுஷனா இருக்கவே நீ தகுதி இல்லாத ஆளு ஏன்ட்ட. இதை விட ஒரு மனுஷன் கேவலப்பட்டிருக்க முடியாதுங்க. ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் நான் அறுத்து தள்ளி ஐம்பத்தாறு நாடா வச்சிருக்கேன்னு சொல்றாரு, ஐம்பத்தாறு இன்ச்சு வச்சிருக்கிற பெரிய ஆளுன்றாரு. அந்த ஆளை புடையல் புடையல்னு போட்டுட்டாரே கிஷோரு. ஏன்னா மனுஷனா இருக்க லாய்க்கு இல்லையா? உண்மைதானுங்க. உன் அதிகாரத்துக்கு வரணுன்றதுக்காக களத்துல என்ன சொல்ற, குச்ச நச்சம் இல்லாம உன் தாலியை புடுங்கி இஸ்லாமியர் கொடுப்பாங்க. இஸ்லாமியர்கள் யார் யா? நம்ம அண்ணன் தம்பி தானே, நம்ம மாமச்சினிங்க தானே, நம்ம அக்கா தங்கச்சி தானே, நம்ம அம்மத்தா அப்பத்தா தானே. அவங்கள பிடிச்சி ஏதோ இதுல அரபு கண்ட்ரில இருந்து ஒட்டகத்துல வந்து இறங்குன மாதிரியே உருட்டி விடுறது. உங்க தாலியை பிடிங்கிருவாங்க, உங்க இடஒதுக்கீடு பிடிங்க, உங்க வேலையை பிடிங்கிருவாங்க. சோத்துக்கு வழி இல்லாம இருக்கிறாங்கிறதா இந்திய அரசு கொடுத்த அறிக்கையில இருக்கு. ஆஹ் இஸ்லாமியர்கள் தலித்துகளை விட பொருளாதாரத்திலும் கல்வியிலும் பின்தங்கி கிடக்குறாங்கன்னு. நீ எல்லாம் நல்ல மனுஷனா இருந்தா அவங்கள காப்பாத்தி இருக்கணும்ல, மக்களுக்கு சமமா கொண்டு வந்திருக்கணும்ல. உன் கேடுகட்ட அரசியலுக்கு நீ இம்புட்டு போய் சொன்னேன்னா அப்புறம் கிஷோர் ஒரு கலைஞன், ஒரு கலைஞனுக்கு ஒரு அதிகாரம் தவறு செய்கிற போது எப்படி சார்லி சாப்ளின் ஹிட்லரை எதிர்த்து நின்னு அதிகாரத்தை எதிர்த்து குரல் கொடுத்தாரோ அது போலதான் இந்தியாவின் அதிகாரத்தின் அடையாளமாக இருக்கிற மோடியை எதிர்த்து கேட்கிற நீ மனுஷனே கிடையாது. நீ மனுஷனா இருக்க தகுதி கிடையாதியா. உலக பொய்ய நீயே, நீ உலக பொய்காரன். உண்மைதானுங்க.
வாயை திறந்தா பொய்யாங்க. இன்னைக்கு சொல்லியிருக்கிற அந்த இவர் அரசியல் சாசன சட்டத்தை காட்டுறாருல அந்த புக்கை rahul gandhi, அதை சொல்லிட்டு அது சீனாவோடையது, அதான் சிவப்பு கலர்ல இருக்கு. ஐயோ, நம்ம இவங்க வச்சு மல்லாட முடியாது போல இருக்கீங்க. நம்ம தோழர் பெரியார் ரொம்ப தெளிவா சொன்னாருங்க, இங்க பாரு, ஆயிரம் அறிவாளிகளோட சண்டை போட்டு ஜெயிச்சு போடலாம், ஆனா ஒரு முட்டா பயல்களோட ஜெயிக்கவே முடியாதுன்னா இங்க ஒரு ஆறு ஏழு முட்டா பீஸ் இல்ல, மொத்தமும் முட்டா பீஸ் தான், கண்ணுக்கு தெரியறத சொல்றேன். ஆறு ஏழு முட்டா பீஸ் தலைவர்கள்ன்ற பேர்ல திரியுதுங்க. அதுல ஒருத்தர் சொல்லு, இது சைனா புக்கு, இது இந்தியா புக்கு இல்லைன்னு. ஐயோ ஐயோ, இதுங்களோட நம்ம போராட வேண்டி இருக்கு பாருங்க. இந்த படத்துல சொல்ற மாதிரி கொத்தா வந்துட்டான் தாலி இருக்குன்ற மாதிரி இருக்கு இந்த ஆளுங்க பேச்சு. பொய்யும் புரட்டும். இன்னொருத்தர் சொல்றாரு, அவ்வளவுதான், அவர் வந்தாருன்னா புல்டோசரை வச்சு இடிச்சிருவாங்க. யாரு? காங்கிரஸ்காரங்க. கம்யூனிஸ்ட்காரங்க அங்க உங்களை எல்லாம் கேவலமா பேசுறாங்க. தென்னிந்தியா முழுசும் உங்களை எல்லாம் உத்தரப்பிரதேச மக்களை கேவலப்படுத்துறாங்க, உங்க மொழியை கேவலப்படுத்துறாங்க. இந்த மாதிரி ஒரு மானங்கட்ட புழப்பு, ஈன புழப்பு, ஈத்தர புழப்ப எந்த நாட்டிலேயாவது தலைவர்கள் செஞ்சு பார்த்திருக்குமா? அப்ப கிஷோருக்கு வந்து கோவம் வருது. படக்குன்னு மூஞ்சிக்கு நேரம் சொல்லிட்டாரு, எனக்கு தெரிஞ்சு உலகத்திலே பெரிய பொய்ய நீதையா, உன் நடத்தைய வச்சே உன்னை தீர்மானிக்கலாம். ஏன்ற ஒரு மனுஷனை உன் நடத்தைய வச்சே உன்னை தீர்மானிக்கலாம். நீ என்ன தெரியுமா, நீ ஒரு பெரிய கோழைன்றாரு. எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சுங்க, நீ ஒரு கோழையா அப்படின்னு. ஏன்னா நான் சௌக்கிதார், நான் சௌக்கிதார், நம் சௌக்கிதார் அப்படின்னு அடிச்சு விடுவாங்க. நாங்கள் மோடி குடும்பம், நாங்கள் மோடி குடும்பம், நாங்கெல்லாம் மோடி குடும்பமே கிடையாதுடா அப்பே, எங்களை ஆள விடுங்க அப்படின்னு நம்ம ஊர் ஜனம்லாம் சொல்லுது. நான் என்ன கேட்கிறேன்னா, கோழையா நீன்றாரு. ஏன் கோழைன்றாரு? எங்க சைனாக்காரன் உள்ள வந்துட்டாங்க, நம்ம நிலத்தை புடிச்சு தின்னுட்டு இருக்காங்க, ஆயிரக்கணக்கான சதுர கிலோமீட்டர் தூரத்தை புடிச்சிட்டாங்க, மலைகளையும் ஏரிகளையும் அவன் மேப்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்ன வரையும் சைனாவை எதிர்த்து ஒரு வார்த்தை சைனாவான்னு சொல்லு, அந்த பேரை சொல்ற கூட பயந்தாங்கோலி தானே. ஆனா கேளுங்க, பெரிய வீரன் மாதிரி இருக்கிறது. இங்க ராணுவ வீரர்களை தேர்தல் வரும்போதெல்லாம் கொல்றது, அதை வச்சு ஓட்டு பொறுக்கிறது. கோழை தாங்க இதை செய்ய முடியும். நேர்மையான தலைவர் என்ன செய்வான் தெரியுமா? நமக்கு, நம்ம மக்களுக்கு நான் இது செஞ்சிருக்கேன், எனக்கு நீங்க ஓட்டு போடுங்க அப்படின்னு உரிமையா கேட்பாங்க. வந்த உடனே அஞ்சு கையெழுத்து போட்டார்ல ஸ்டாலின், அவர் தலைவர். பிரச்சனைன்னு வந்து மக்கள் சொல்லும் போது காதுல விழுகுதுல, அவர் தலைவர். ஒன்றரை வருஷம் போராடி எழுநூத்தி ஐம்பது பேர் செத்த பிறகு உன் காதுல ஏறலன்னா உன்னை போல கோழையும் மொல்ல மாதிரி யாராவது இருப்பாங்களா அப்படின்னு கிஷோர் கேக்குறார். மூர்க்கவாதின்றார். இந்த மூர்க்கவாதின்ற சொல்லு இருக்குல்ல, மூர்க்க முரட சரியா சொல்றாருன்னு நான் பாக்குறேன். நீங்க சின்னதா அப்படின்னாலும் நம்ம பயந்துருவோம். கண்ணுக்கு முன்னாடி ஒரு குழந்தை கீழே விழுந்தா கூட ஓடி போய் தூக்கி கை கால தட்டி விட்டு மண்ணை தட்டி விட்டு காலை உதறுப்பா அப்படின்னு சொல்ற பண்பாடு நமக்கு இருக்கு. அடுத்தவன் கண்ணீர்ல ஆனந்தப்பட மாட்டோம். மேபி இங்க இருக்கிற அடியாளா இருக்கிற சல்லி பயல்க சங்கி பயல்க வேணா ஆனந்தப்படுவான் அடுத்தவனுடைய கஷ்டத்துக்கு. நம்ம அப்படி பட மாட்டோம். நம்ம கண்ணு முன்னாடி யார் கவலைப்பட்டாலும் என்னன்னு கேட்கிற ஒரு பண்பாட்டோடு நம்ம வளர்க்கப்பட்டிருக்கோம். ஆனா இங்கே பாருங்க, விவசாயிக பூரா அன்னைக்கு செத்தாங்க எழுநூத்தி ஐம்பது பேரு, கண்டுக்கவே இல்லையா ஜி. தேர்தல் வந்த பிறகுதானே வாபஸ் வாங்கினாரு. இப்ப ரெண்டாம் கட்ட போராட்டம் நடத்துறாங்க விவசாயி. குண்டை போட்டு ஒரு இருபத்தோரு வயசு பையன் விவசாயி இறந்து போயிட்டாரு, பஞ்சாப்காரரு. அவருடைய அஸ்தியை வச்சுதான் அவங்க ஊர்வலமா வந்தாங்க. கலச்சி யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு ஊர்வலமா வந்து மோடிக்கு எதிரான பிரச்சாரத்தை செஞ்சாங்க. ஒரு இருபத்தோரு வயசு பையன் போராட்டத்துக்கு வந்தவன் ஏதோ இந்த நாட்டினுடைய துரோகிகளை எல்லைக்குள்ள நுழைஞ்சவனை விரட்டி அடிக்கிற மாதிரி என் சொந்த நாட்டுல என் அண்ணன் தம்பிங்களை விவசாயிகளை நீ விரட்டி அடிச்சியே, ஒன்ன மாதிரி ஒரு மூர்க்கத்தனமானவர்கள் நான் பார்த்ததில்லைன்றார். கரெக்டு தானே? மோசமானவர், கொடூரமானவர், முட்டாள். மோசமானவர் தெரியும், பண்றது பூரா அயோக்கியத்தனம். மொத்த சொத்தையும் எடுத்து ஊருக்காரங்களுக்கு கொடுத்துட்டு, அந்த குஜராத்ல இருக்கிற பெருமுதலாளிகள் கொடுத்துவிட்டு, அப்புறம் ஊர்ல இருக்கிற பெருமுதலாளிகளுடைய கடனை பூரா தள்ளுபடி பண்ணிட்டு அதன் மூலமா காசை வாங்கி கல்லா கட்டிட்டு இருக்கிற ரொம்ப மோசமான கேடுகட்ட கும்பல் தான். அது ஊருக்கே தெரியும். கொடூரமான முட்டாள்கள்ன்றார். கொடூரமானவங்க முட்டாள் நீயே அப்படின்றாரு. கொடூரமானவன் என்ன? ஏங்க குஜராத்ல நடந்ததை விட ஏங்க ஒரு கொடூரத்துக்கு உதாரணம் சொல்லிட முடியும்? வயித்தை கிழிக்கிறாங்க, கர்ப்பமா இருக்கிற பொண்ணுடைய வயித்தை அதுக்குள்ள இருந்து கருவை எடுக்கிறான். கருவை சூடாயத்துல குத்தி நெருப்புல போடுறான். நெருப்பு எரிஞ்சிட்டு இருந்த துணி எடுத்து கிழிக்கப்பட்ட வயிற்றுக்குள்ள திணிக்கிறான். இது குஜராத்ல நடந்த இனப்படுகொலை. பில்கிஸ் பானுவை எத்தனை பேர் சேர்ந்து ரேப் பண்ணி செத்துட்டான்னு நினைச்சு போட்டு போனதுனால அந்த புள்ள இன்னைக்கு உயிரோட இருந்து போராடிட்டு இருக்கு. போராடுற அத்தனை பேரையும் தூக்கி உள்ள போடுற மொரட்டுத்தனம். ஏங்க அறிவாளிகளை சுட்டு கொன்னாங்க இவருடைய பீரியட்ல. தபோல்கர், பன்சாரே, கல்புர்கி, கௌரி லிங்கேஷ் இந்த நாலு பேரும் இந்த காவிகளுக்கு எதிராக கருத்தியல் போராட்டம் நடத்துனாங்க. ப்ரொஃபசர்ஸ் எல்லாரும், பத்திரிகைக்காரங்க எல்லாரும் கருத்தியலா போராட்டம் நடத்துனாங்க. வீட்டு வாசல் வந்து சுட்டு சுட்டு கொன்னானுங்க இந்த நாலு பேரை ஒரே துப்பாக்கி. அப்படிப்பட்ட கேடுகட்ட மூர்க்கத்தனமானது. சொல்றதுல என்ன நியாயம் இல்லாம போச்சா? கண்ணியமற்றவர். நீ ஒரு தேர்தல் எலெக்ஷனை எப்படி ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் நீங்க எதிர்கொள்ளணும்? நீ மக்களுக்கு உதவி செஞ்சு அதன் மூலமா தம்பி நான் உனக்கு செஞ்ச எனக்கு ஓட்டு போடுன்னு கேட்கணும். ஆனா நீங்க புலம்பெயர் தொழிலாளர்கள் பட்ட துயரத்தை பார்த்த பிறகு உங்களுக்கு கண்ணியமானவன் சொல்லுவோமா? ஒரு நேர்மையான அரசு என்ன பண்ணிருக்கணும்? இவ்வளவு நோயா இருந்தாலும் இந்த மக்களை வண்டியை வச்சு காப்பாத்தி அவங்க அவங்க சொந்த ஊர்ல பத்திரப்படுத்தி இருக்கணும். அதை செய்யாம விட்ட நீங்கெல்லாம் எப்படி கண்ணியமானவரா இருப்பீங்க? அதை மனசுல வச்சுதானே அவர் சொல்றாரு. மக்களுக்கு எதிரானவர் ஆபத்து நிறைந்தவர். இது ரொம்ப முக்கியமான இடமா நான் பாக்குறேன். மக்களுக்கு எதிரானவர். நீ கோயில் கட்டுறேன் கோயில் கட்டுறேன் அப்படின்ற ராமர் கோயிலை கட்டியாச்சு. ஆனா அங்க எங்க தாத்தன் பாட்டிங்க கட்டி வச்சிருந்த மசூதி இடிச்சுட்ட, எங்க அண்ணன் தம்பிங்க பூரா மனசுல ஈட்டியால குத்துன, ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் கொன்னுது அந்த ரத்தத்தை குடிச்ச, ஆஹ் அவ்வளவு கேடுகட்ட கும்பல் நீங்க. குஜராத்ல கோத்ரா ரயில் விபத்து அது எப்படி நடந்துச்சுங்க?
இஸ்லாமியர்களை எரிச்சாருன்னு பொய்யா பரப்பி விட்டதானே கொண்டங்க இஸ்லாமியர்களை. ஆனா எரிச்சு விட்டது நீங்க தானே. அந்த கோத்ரா பகுதியினுடைய எம்எல்ஏ தானே அந்த வேலையை செஞ்சாரு. உள்ளுக்குள்ள இருந்தவங்கள பத்து பேரு கரசேவர்கள், மத்த அத்தனை பேர் பொதுமக்கள் தானே. ஆனா நீங்க என்ன சொன்னீங்க? ஐம்பத்தொன்பது பேரும் கரசேவர்கள் பொய் சொன்னீங்கல்ல. உங்களுக்கு எதிராக தெகல்கா இவ்வளவு உண்மைகளை திரட்டி வச்சிருக்குல்ல. மான ஈன வெக்க சூடு சொர்ண இருந்தா நீங்க நேர்மையா நடக்கிறதுக்கு முயற்சியாவது பண்ணிருக்கணும்ல, குற்ற உணர்வோட உறுத்தி இருக்கணும்ல. இல்லையே. அப்ப கிஷோர் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க மக்களுக்கு எதிரானவர்கள், மனிதனா வாழ தகுதியற்றவர்கள், ஆபத்து நிறைந்தவர்கள். நீங்க தோத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்ச உடனே இங்க ஒரு இனக்கலவரத்தை உருவாக்க நினைக்கிறீங்க பாருங்க. நீங்க ஆபத்தானவங்க. அதை மக்கள் புரிஞ்சுக்கணும். கல்விக்கூடங்கள் இல்ல, மருத்துவமனைகள் இல்ல, ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல ஒரு டாய்லெட் இல்ல, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்ல, அவங்களுக்கான வேலை வாய்ப்பு இல்ல, இளைஞர்கள் தற்கொலையை தடுக்க உங்களால வக்கு இல்ல. இந்தியாவை போதை நாடாக மாற்றி வச்சிருக்கிறீங்க. குஜராத் போதை மருந்தினுடைய தலைநகரமா மாறி இருக்கு. இதை பத்தி எந்த அக்கறையும் இல்ல. ராமர் கோயில் சீத்தை கோயில்னு உருட்டிக்கிட்டு கிடக்குறீங்க. மசூதிக்குள்ள லிங்கம் இருக்கு, தங்கம் இருக்குன்னு போய் உள்ள கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றீங்க. வச்சு செஞ்சார்ல கிஷோரு. இனி எல்லாம் குறைஞ்சபட்சம் மானஞ்சூடு சோர்ணம் இருந்தா இவருக்கெல்லாம் பதில் சொல்லாம ஓரமா போயிடணும். ஏன்னா நேர்மையான கலைஞர்கள் அதிகாரத்தை எதிர்த்து நிக்கிறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. ஏன்னா இது அவர்கள் கடமைன்னு நினைப்பாங்க. எப்படி நான் ஒரு இந்த நாட்டினுடைய பிரஜையா அதிகாரத்தை எதிர்த்து நான் நிக்கிறனோ, ஒரு கல்வியாளரா ஒரு பேராசிரியரா நான் களத்துல நிக்கிறனோ, அது போல கிஷோர் நின்றுக்காரு. இதுதான் ஒரு கலைஞனுக்கான திமிருன்றது. அந்த திமிர் இந்த சமூகத்தை பாதுகாக்கிற திமிர். நீங்கெல்லாம் நிக்க முடியாது ஜி. அப்புறம் கிழக்கு டெல்லியில ஓட்டு கேட்டு போயிருக்காரு உங்க ஆளு மனோஜ் திவாரி, அதான் பிஜேபி கேண்டிடேட்டு. ஓட்டு போறதுக்கு அவர் ரோட் ஷோ நடத்தி நடந்து போறாரு, கூட்டம் கூட்டமா பின்னாடி போறாங்க. அங்க போய் ஒரு பிரஸ்காரர் போய் எடுக்கிறாரு, என்னப்பா நீங்க வந்து மனோஜ் திவாரிக்கு ஓட்டு போட போறீங்களா? ஜி ஜி இல்லைங்க, நாங்க இங்க இவர் ஏத்து நிக்கிற கன்னையாகுமார்னு காங்கிரஸ் கேண்டிடேட் தான் போட போறோம். கன்னையாகுமார் யாருன்னு தெரியுதா? நம்ம ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில அடிச்சு தாக்கி ஜெயில போட்டு கொடூரம் பண்ணாங்களே ஆண்டு முத முத ஆட்சிக்கு வந்து இந்த கும்பல், அந்த தம்பி தான் அவர் இப்ப நிக்கிறாப்லங்க. அவருக்கு தான் நாங்க ஓட்டு போட போறோம்னு இந்த பையன் இந்த காவி வேஷத்தை போட்டுட்டு போய் சொல்றாரு. ஏங்க நீங்க இப்படி வந்து கேட்டுட்டு இவருக்கு ஓட்டு கேட்ட கூட போயிட்டு நீங்க அவருக்கு, ஏங்க இது ஒரு வேலைங்க, எங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க, வேலைக்காக வந்திருக்கேன், நான் ஓட்டு போடுறது கன்னியாகுமரிக்கு தாங்க, ஊருக்கே தெரியுங்க, இதெல்லாம் நம்ப வச்செல்லாம் ஓட்டு கேட்க முடியாதுங்க இவரால அப்படின்னு ஒரு போடு போட்டாரே பாருங்க, பாருங்களேன்.
ठीक है ना। तो ये जुमलेबाजी में हम भी शामिल हैं, क्या करें अब, जहाँ जहाँ भीड़ जा रही है उन उसके साथ चले जा रहे हैं। लेकिन
आप किसको वोट करेंगे?
नो डाउट कन्हैया कन्हैया
किसको? कन्हैया को वोट करेंगे। लेकिन सवाल यह है, ये रोड शो तो मनोज तिवारी का है,
नहीं, रोड शो अरे बस दिखाने के लिए है, बस दिखावा है, बस है, बस दिखावा।
दिखा हुआ है। आप आप क्यों आए यहाँ पे?
இதுல என்னன்னா ரொம்ப யோக்கியமா பேசுவாங்க. எங்க அக்கா தமிழிசையெல்லாம் அப்படி அடிச்சாங்க ரெண்டு நாளா, போதையாச்சு இதாச்சு அதாச்சுன்னு. ஹிந்திய தேர்தல் ஆணையம் இதுவரை எவ்வளவு புடிச்சிருக்கணும் ஒரு கணக்கு கணக்கு வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவினுடைய தேர்தல் பறக்கும் படை எட்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி மதிப்புள்ள பொருள்களை புடிச்சிருக்கு. அதுல போத மருந்து போத பொருள் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ். அதுல இந்தியாவிலே போத மருந்து அதிகமா பிடிபட்டது எங்கன்னா குஜராத்ல. இது நாங்க சொல்ல ஜி, தேர்தல் ஆணையம் இப்ப அறிக்கை வெளியிட்டு இருக்கு. குஜராத்ல அது எத்தனாயிரம் கோடி தெரியுமா? ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு கோடி. இப்ப புரியுதா? கூச்ச நாச்சமே இல்லாம ஊர் உலகத்தை பூரா கிண்டல் பண்ணிக்கிட்டு நீங்க ஏதோ யோகிய மாதிரியும் உங்களெல்லாம் நினைக்கவே அருவருப்பா இருக்கு மிஸ்டர் மோடி. இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை, இந்த நாட்டினுடைய இறையாண்மையை, இந்த நாட்டு மக்களினுடைய நலனை அக்கறையே இல்லாம பதவி கோரி வெறி கொண்டு அலைகிற ஒரு ஆளை ஏன் சர்வீஸ்ல இப்பதான் நான் முதல் முறையா பாக்குறேன். ஷேமானி.